வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ்கிட்ட ரோகிணி சொல்லிகிட்டு இருக்காங்க. மனோஜ் இங்கே பாருங்கள், அந்த முத்துவும் மீனாவும் நம்ம வீட்டிலேயே ரொம்ப கம்மியாக படித்தவங்க, கம்மியான வேலை பார்க்குறவங்க. சுருதியோ நம்மளோ அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து நல்லாவே வருமானம் வருது, நம்ம தனியாக பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அவங்க கட்டின பணத்தை நம்ம கொடுக்கலன்னா அந்த வீட்டில் மரியாதையே இருக்காது. ஏற்கனவே நம்ம வந்து அந்த வீட்டுக்கு 27 லட்ச ரூபா கொடுக்கணும். அந்த கதிரை எப்படியாவது கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பணத்தை கொடுக்கலன்னா அதுக்கு மரியாதையே இருக்காது. நான் உங்கள்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன் மனோஜ், பணத்தை ரெடி பண்ணுங்கள், பணத்தை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் ரெடி பண்ணது மாதிரியே தெரில அப்படிங்கும்போது ரோகிணி சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, கடன்காரங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, நீ வேறு அந்த 30 லட்ச ரூபா வந்தோடனே வீட்டில் கொடுக்கணுங்கிற அப்படிங்கிறாங்க. மனோஜ், நான் சொல்லலை, நீங்கள் தான் எல்லோரும் இருக்கும்போது சொன்னீங்க. இப்போ மனோஜுக்காக அந்த பணத்தை கொடுக்கணுமா, முத்துக்காக அந்த பணத்தை கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க மனோஜ்கிட்ட. நான் தான் கொடுக்கணும்னு சொல்லவே இல்லையா, நீ தான் கொடுக்கணும்னு சொன்ன, ஏன் சொன்ன அப்படி, நம்மளை கேட்டெலாம் பணம் கட்டணும் அப்படிங்கிறாங்க மனோஜ். இங்கே பாருங்கள், நம்மளை கேட்டு அவங்க பணம் கட்டினாங்க, கட்டலை. அதை தாண்டி அங்கிள் வந்து முத்துக்கும் மீனாவுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்கல அப்படின்னா டோட்டலாக அவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, சரியா? அங்கிள் பேரில் பங்கில் அந்த வீடு சொத்து இருக்குது, பாதி வீடு வந்து அங்கிளுக்கு தான். ஏன் அவங்க பங்கை வந்து முத்துக்கு மீனாக கொடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதை எப்படி கொடுப்பாரு, எங்கள் அம்மா எப்படி விடுவாங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா விட மாட்டாங்க தான், ஆனால் அவர் பங்கை கொடுக்கறதுக்கு அவருக்கு முடியும்ல, பார்த்துக்கோ மனோஜ், நம்ம அப்படி தான் கவர் பண்ணி ஆகணும். அங்கிளையும் ஆன்ட்டியும் எப்பயுமே கையில் வச்சுருக்கணும். வீடு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா மூத்த பையன் உனக்கு தான் தகுந்த மாதிரி இருக்கணும். நம்ம இந்த சிட்டிக்குள்ளே வீடு வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய்க்கு மேலே ஆகும். நம்ம வீடு 1 கோடி ரூபா பெறும், இடம் 1 கோடி ரூபானாலும் 2 கோடி ரூபா நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி தானே அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், நான் யோசிக்கவே இல்லை, நீ எதை தான் யோசிச்ச அப்படின்ட்டு இருக்கும்போது உள்ளே வரலாமா அப்படிங்கிறாங்க. வாங்க சார் அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் சார் பேங்க் வர்றதே இல்லை போல் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், வியாபாரத்தில் அப்படி பிஸியாக இருந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பிஸியாக இருங்க, பிஸியாக இல்லாமல் போங்க, அது இல்லை பிரச்சனை. கிரெடிட் கார்டுக்கு லோன் வாங்கினீங்க, அதாவது நினைவு இருக்கா அப்படிங்கிறாங்க. சார் நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதானே எங்களோடு சரி, அதுக்கப்புறம் மறந்துட்டீங்க, ஒரு டியூ கூட கட்டலை, ஏன் அப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன், நீங்கள் கட்டினா தானே அடுத்தாப்புல எங்கிட்ட லோன் வாங்கிக்கலாம். அதை பற்றி ஏன் நீங்கள் நினைக்கவே மாட்டேறீங்க? ஏன் மொத்தமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு டியூ கூட கட்ட முடியாதா, வைக்க முடியாதா அப்படிங்கும்போது, இல்லை சார் பிஸ்னஸ் வந்து லாஸில் போகுது அப்படிங்கிறாங்க. நீங்கள் கிரெடிட் கார்டு லோன் வாங்கும்போது பெருசாக பேசுனீங்க, இன்றைக்கி வந்து லாபத்தில் வரலங்கிறீங்க. அதெல்லாம் தெரியாது, எங்கள் பணத்தை வாங்கி நீங்கள் வட்டியே கட்டலை, ஒரு டியூ கூட கட்டலை.
மேனேஜர் ரொம்ப காண்டில் இருக்கார் உங்கள் மேலே, சரியா? அவர் ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்னி ஏதாவது சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் தான் எப்படியாவது மேனேஜர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்போது ஒரு 5 டியூ தாங்க, நான் கொண்டு கொடுக்குறேன், மீதி டியூ வந்து நான் சமாளிச்சு விட்றேன் அப்படிங்கிறாங்க. சார் 5 டியூ அளவுக்குலாம் பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ ஒன்று செய்யுங்க சார், நீங்கள் என் கூடயே வந்துடுங்க, பேசாமல் என்னை மாதிரி ஒரு வேலையை பாருங்கள், ஏன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் நக்கலா அப்படிங்கிறாங்க. பிறகு உங்களுக்கு நக்கலாக தான் தெரியுது, என்ன பார்க்க எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு வாங்க பணத்தை வாங்கிட்டு வாங்க என்கிட்ட அனுப்புகிறாங்க. நீங்களும் ஒவ்வொரு முறையும் உங்கள் கஷ்டத்தை சொல்லி என்னை திருப்பி திருப்பி அனுப்பிட்டுருக்கீங்க. வேறு யாருக்கோ பணம் கொடுக்கணும்னு பேசிகிட்ருக்கீங்க. என் எங்கள் இது கிரெடிட் கார்டு லோன் எடுத்தீங்க, அது கொடுக்கணும்னு நினைக்க பேச மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை சார், எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. ஒரு வாரம் டைம் சார், முடிக்கலை அப்படின்னா உங்களை வந்து எங்கள் நிர்வாகம் முடிச்சிடும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன மனோஜ் இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நம்ம வந்து டியூவே கட்டலை, அப்புறம் அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் இவருக்கு ஒரு வாரம் டயம் இருக்குது, அதுக்கு மேலே முத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி முதல்ல இவருக்கு கொடுக்கலாம், இவர் வந்து கடையில் வந்து பிரச்சனை பண்ணாருனாக்கா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, சரி நீங்கள் மாமாட்ட ஏதாவது பேசு அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் தான் அவன்கிட்ட சொல்லிட்டேனே, எங்கள் மாமாவுக்கு பேசவே முடியலை, ஃபோனும் போக மாட்டேங்குது, கடைசியாக பேசும்போது ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டுருக்கேன்னாரு, அவரை நம்ம தொடர்பு கொள்ள முடியல, என் ஃப்ரெண்டுகிட்ட நான் பணம் கேட்டிருக்கேன், முத்துக்கும் மீனாவுக்கும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. நீ என்ன ஒரே முத்துக்கும் மீனாவுக்கும் கொடுக்கணும் முத்துக்கும் மீனாவுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கலன்னா நம்ம வீட்டுக்கு போக முடியாது, புரிஞ்சுக்கோ மனோஜ் அப்படிங்கிறாங்க. ரோஹிணிங்க பாரு, கடங்க வாங்க போகிறோம், கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ நான் கடையை எப்படி திறக்கிறது வைக்கிறது அப்படிங்கும்போது சார் வரலாமா அப்படிங்கிறாரு அசோக். ஆ சொல்லு அசோக் அப்படிங்கிறாங்க. சார் எங்களுக்கு நீங்கள் 2 மாதமாக சம்பளம் தரலையே, எங்களுக்கு எப்போ தர போகிறீங்க அப்படிங்கிறாங்க. யோ 3 நாள் லீவ் தந்தேன், அதுக்கப்புறம் சம்பளம் தாரேன்னு தானே சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. தாரேன்னு சொல்லியிருக்கீங்க சார், நீங்கள் இருக்க நிலைமையை பார்த்தா தரவே முடியாது, எங்களுக்கும் நீங்கள் ஒழுங்காக வேலை தருவீங்களாங்கிற நம்பிக்கை இல்லை, அதனால் இங்கே சம்பளத்துக்கு வர வேண்டிய பணத்துக்கு நாங்கள் பொருள் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற, என் பொருள் எடுத்து நீ கிளம்பியோ அப்படிங்கிறாங்க. ஐயா உங்கள் பொருள் எடுத்துகிட்டு கிளம்பலை, எங்களுக்கு நீங்கள் சம்பளம் தரணும், அதுக்கான பொருள் எடுத்து நாங்கள் கிளம்புறோம், எல்லோரும் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அசோக் சொல்கிற முடிவு தான் முடிவு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பொருள் எடுத்து கிளம்புறாங்க. ரோகிணியும் மனோஜும் வந்து மறித்து பார்க்குறாங்க, யாரும் கேட்கல, கிளம்பி போயிட்டே இருக்காங்க. என்ன மனோஜ் இப்படி பண்ணுறாங்க, 4 பேர் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏத்துல உள்ள கடையில் உள்ள எல்லோரும் பார்க்குறாங்க, என்னையா பெரிய பந்தா பண்ணிட்டு இருந்தார், நிறைய படிச்சிருக்கேன், பெரிய பிஸ்னஸ்மேன், நான் ஒரு பெரிய டீலர் அப்படி இப்படின்னு பந்தா பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ கடையில் உள்ள ஷாப்புக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் அவன் சீக்கிரம் என்கிட்ட அவன் அவன் தேவைக்கு பிறகிட்டு போன மாதிரி பிறகிட்டு போகிறான், இவரும் பார்த்துட்ருக்காரு அப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே மனோஜுக்கு சரியான கடுப்பாயிருது. ஏ ரோஹிணி இனிமேல் யாருமே வேலைக்கு வேண்டாம், நம்ம 2 பேருமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், வருமானத்தை பொறுத்து ஆட்களை வைங்க மனோஜ், படித்த ஆளை கொண்டு வைக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன்னு நீங்கள் பாருங்கள், வியாபாரம்லாம் போயிடுச்சு. பழைய ஆட்களை நீங்கள் வேலையை விட்டு நிப்பாட்டிருக்கே வேண்டாம், அவங்க இருந்தாலும் நல்லாவே வியாபாரம் ஆகிருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து வராரு. பார்லரம்மா நல்லா சொல்லுங்கள், பழைய ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எத்தனை கஸ்டமர் பழக்கம் இருக்கும், அவங்க எவ்வளோ நாளாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே இடத்துல பழைய ஓனர் 30 வருஷத்துக்கு மேலே கடை வச்சுருந்துருக்கிறாரு, அவர் கூடயே வேலை பார்த்துருக்குறாங்க. இவர் புதுசாக வந்து இதில் பண்ண மாதிரி பண்ணிகிட்ருக்கான். அவர் லாபத்துக்கு நடத்தின கடையை இவர் நட்டத்துக்கு நடத்துகிறாரு அப்படிங்கிறாங்க. முத்து அதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்களாம் எதுவும் சொல்ல வேண்டாம், என்ன விஷயமா வந்தீங்க அப்படிங்கிறாங்க. நான் உங்களை பார்க்க வரல, என் கஸ்டமர் ஒரு ஆள் வந்து ஃபர்னிச்சர் பொருள் வாங்கணுன்னாரு. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஃபர்னிச்சர் கடை இருக்குன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன், அவர் கொஞ்சம் கம்மியான விலையில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறார், நீ கொண்டு வந்தாலும் கம்மியானலாம் கொடுக்க முடியாது, தரமாக தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி உனக்கு தெரிஞ்சாலே கம்மியாக தருவேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ அவர் சுற்றி சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் பொருளை பாருங்கள், ஓனர் அவங்க கிடையாது, எங்கள் அப்பா அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், எங்கள் வீட்டில் 27 லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு ஓடணும் ஓடுகாலி அது எங்களுக்கு 27 லட்ச ரூபா தரணும், அந்த பணத்தை ஆரம்பித்த கடை தான் இது. அதனால் அந்த கடை வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு தான் பங்கு இருக்குது, எங்கள் அப்பா வர சொல்கிறேன், நீங்கள் பொருள் எடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் சரியான கடுப்பாக இருக்குது. சீக்கிரம் இந்த 27 லட்ச ரூபாய் கொடுக்குறனாலும் பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கல்லாப்படியில் உழம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை கால் பண்ணி, அப்பா நீ மனோஜ் கடை வரைக்கும் வாப்பா அப்படிங்கிறாங்க. வராங்க. வந்தோடனே என்ன முத்து அப்படிங்கிறாங்கப்பா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வைக்க போகிறாங்களாம், ஃபர்னிச்சர் பொருள்லாம் எடுக்கணுன்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச கடை இருக்குது, எங்கள் அப்பா தான் ஓனரு, கம்மியான விலைக்கு தருவான்னு கூப்பிட்டு வந்திருக்கோம்பா. மனோஜ் வந்து அப்படிக்கெலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான்பா அப்படிங்கிறாங்க. நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு, மனோஜ் அவங்க ஒரு கல்யாண காரியத்துக்கு வந்திருக்காங்க, என்ன பொண்ணுக்கு நல்லாவே செய்யட்டும், அதுபோக உனக்கு அசல் என்னது, அதில் கொஞ்சம் லாபத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. எப்பா அப்படிலாம் கொடுத்தா தான் சரி வராதுப்பா, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க. உனக்கு நிறைய கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வார கஸ்டமர்கிட்ட அதிக பணம் வாங்குறது அதுவும் தப்பு, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, உனக்கு அவங்க எடுக்கிற பொருள் என்னென்ன பொருள் எவ்வளோ அசல் அப்படின்னு சொல்லி எழுதி கொடு, அதுலேருந்து உனக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் 500 1000 கூட வச்சு வாங்கி தரேன் சரியா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் எல்லா பொருளுக்குமே 2500 3000க்கு மேலே வைப்பேன் அப்படிங்கிறாங்க. டேய் அதிக லாபம்லாம் வைக்கக்கூடாது, அப்போ தான் கஸ்டமர் வந்து இன்னொரு ஆள்கிட்ட சொல்லுவாங்க, வியாபாரம் பெருகும். அதிக வியாபாரம் விற்கணும், கம்மியான லாபம் வைக்கணும், ஈக்குவல் பண்ணி பார்த்தா எல்லாம் சரியாக வரும், அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எப்பா உன்னைய மாதிரி மூளை இருந்தால் அவன் எங்கேயோ போயிருப்பான்பா, இல்லைன்னா ஏன்பா அந்த கடையை நட்டத்தில் நடத்திட்டு இருக்கான் பாருங்கள், ஒரு ஸ்டாஃபும் இல்லாத என்னென்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப திமிருப்பா, அதிக சம்பளம் கேட்காங்க அப்படின்ட்டு இருக்கும்போது பக்கத்து கடைக்காரர் ஒரு ஆள் உள்ளே வராரு. அண்ணாச்சி என்ன நீங்களும் பிரச்சனை பண்ணுறீங்களா? கடைக்கு வேலை பார்த்தவங்க வந்து இப்போ தான் சம்பளம் தரலன்னு சொல்லிட்டு அவங்க பொருளை பூரா தூக்கிட்டு போகிறாங்க. அவர் பக்கத்து கடைக்காரர், அவரை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது, பார்த்தீங்களாப்பா கடையில் வேலை பார்க்குற பசங்களுக்கு இவன் சம்பளம் கொடுக்கல, அதனால் அவங்க பொருள் எடுத்து போயிருக்காங்க, இதை நம்மகிட்ட ஏமாற்றிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க.
இங்கே இருக்கார்ல பெரிய பிஸ்னஸ்மேன், அவரை பெற்றவர் தான் இவர், அவர் கூட பிறந்தவன் தானே அப்படிங்கிறாங்க. உடனே ஆட்டோவில் வந்தவர் கேட்குறாரு, அப்போ இது உங்கள் அண்ணன் கடை தானே அப்படிங்கிறாங்க. நான் அவனை அண்ணனாக தான் நினைக்கிறேன் சார், அவன் என்னை தம்பி நினைக்க மாட்டான், நீங்கள் எடுத்த பொருள் எல்லாமே கம்மியான விலை தான், எங்கள் அப்பா தானே ஓனர் அப்படிங்கிறாங்க. உடனே வாங்க சார் பில் போடுவோன்னு சொல்லிட்டு அண்ணாமலை பில்லை கம்மியாக போட்டு அனுப்பி விடுதாங்க. இதில் கம்மியான லாபம் வருது. இதில் மனோஜுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அப்போது கல்லால் 3 லட்ச ரூபா வந்துடுது. வந்தோடனே இந்த ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண செலவை வந்து செட்டில் பண்ணிடு மனோஜ் அப்படிங்கிறாங்க. எப்பா ஈவினிங் வந்து செட்டில் பண்ணிடுறோம்பா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இந்த முத்து வந்து ஒரு வியாபாரத்தை கொண்டு வந்தாலும் நமக்கு நட்டத்தை தான் கொண்டு வந்திருக்கான் பாரேன், இந்த முத்துக்கு வேண்டிய பணத்தை வாங்குறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்து இது பண்ணுறான் பாரேன், அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ ரோகிணி எப்படியாவது ஒரு 27 லட்ச ரூபா நீ ரெடி பண்ணிடு, நானும் வீட்டுக்கு கொடுக்க வேணாம் எப்படியாவது ஏமாற்றிடலான்னு பார்த்தேன். ஒவ்வொரு வியாபாரமும் வரும்போது அப்பா தான் ஓனர்னு சொல்லிட்டு கஸ்டமரை கூப்பிட்டு வந்து அவன் கம்மியான விலைக்கு கொடுத்துட்டே இருந்தானாக்கா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நீ வந்து அந்த 27 லட்ச ரூபாய் ரெடி பண்ணிடு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, சரி மனோஜ் நான் எதாவது ரெடி பண்ணுறேன், நீங்கள் இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரோகிணி அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. என்ன கல்யாணி நாங்கள் கூப்பிட்டாலே வரமாட்டேன், நீனா வந்திருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கிறிஷை பார்க்கணும் போல் தோணுச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா, கிறிஷ் ஸ்கூலுக்கு போயிருக்காண்டி அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் போய் கூப்பிட்டுக்கிறேன். ஏய் இன்றைக்கி உங்கள் மாமனார் எதுவும் அங்கே ஸ்கூலுக்கு வரமாட்டாரா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இன்றைக்கி வியாழக்கிழமை தானே அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை போய் கூப்பிட போகிறாங்க. கிறிஷை கூப்பிட்டு இங்கே வராங்க. கிறிஷ் சொல்கிறாங்கம்மா நீ என் கூடயே இருமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லா அம்மாவும் வந்து அவங்க ஸ்கூலில் கொண்டு விடுதாங்க, நீ வரமாட்டேக்கம்மா, பாட்டி தான் கொண்டு விடுதாங்க, உனக்கு பாட்டி தான் அம்மாவா, உனக்கு அம்மாவே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா பசங்களும் பேசுதாங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நீயே ஸ்கூலில் கொண்டு விடுமா, நீனே போய் கூப்பிட்டுக்காமா, நீ இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா, நீ காலையிலே வந்திருந்தேன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பேம்மா அப்படிங்கிறாங்க. சரிடா அம்மா முடிஞ்ச அளவுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா உன் வீட்டில் நீ கூட்டியே போக மாட்டியாம்மா, நீ ஒரு இடத்துல நான் இடத்துல இருக்கிறதுக்கு எதுக்குமா நீ வந்து கிராமத்துலேருந்து இங்கே கூப்பிட்டு வந்த, நான் பழைய ஸ்கூல்லே படிச்சிருப்பேன், இங்கே எல்லோரும் அவங்க அம்மாவோட தான் அம்மா வராங்க, உள்ளூருங்கும்போது நான் நடந்தே போயிடுவேன், இங்கே அப்படி இல்லைல்லம்மா, சிட்டியாக இருக்கலாமா, நீனும் வாம்மா அப்படிங்கிறாங்க. சர்ரா சர்ரா வாரேன் அப்படின்னு சொல்லி சமாளித்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன கல்யாணி கிருஷ்ணன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்லம்மா அப்படிங்கிறாங்க. பாட்டி நான் உங்கள்கிட்ட தினம் சொல்கிறதான் சொன்னேன், எல்லாரோட அம்மா தானே ஸ்கூலில் கொண்டு விடுதாங்க, ஏன் அம்மா தானே நீங்கள் எதுக்கு ஸ்கூலில் கொண்டு விட மாட்டேங்கிங்கன்னு கேட்டேன். அம்மா நான் வந்து முயற்சி பண்ணுறேன்னான்னு சொல்கிறாங்க, அதான் பாட்டி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிறிஷ் அழுகிறாங்க. அழாத கிறிஷ், அதுக்கு எல்லாமே காலம் கணிஞ்சு வரும் அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு ஒன்றும் புரியல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. பாத்தியாடி சின்ன மனசுக்குள்ளே எவ்வளவு காயம் இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா அம்மான்னு உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கிறான், நீ தாண்டி நினைக்கவே மாட்ற அப்படிங்கிறாங்க. நினைக்காம அம்மையாவும் அவனை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி அழுகிறாங்க. ஏன் கல்யாணி அழுகிற, அழாத அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி, அம்மா நான் சொல்கிறது தப்பாக நினைக்காத, அந்த முத்து மீனாட்ட இன்னும் நீ பேசுறதே விட்டுரு அப்படிங்கிறாங்க. ஏய் முன்னாடி நான் ஃபோன்லாம் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பேன்டி, அவங்களும் மணிக்கணக்கில் பேசுவாங்க. இப்போ அவங்களே கூப்பிட்டாலும் நான் வந்து அவங்கள பேச்சை கொடுக்காத அளவுக்கு தான் வந்துட்டுருக்கேன். அதுபோக அவங்க மனசை நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டேன். அவங்களும் என்கிட்ட இது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த முத்து மீனாவும் எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு சொல்லி உன்னை பார்க்கும்போதோ வைக்கும்போதோ கேட்பாங்க. அவங்க இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், நான் மாட்டிப்பேன். ஏன்னு கேட்டால் நான் வந்து இங்கே இருக்கிற மாதிரி சொல்லி தான் ஓனர்கிட்ட வீடு வாங்கியிருக்கேன். என் வீட்டுக்காரர் துபாயில் இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதை சொன்னாலும் அது ஒரியாகும். எனக்கு வீட்டுக்காரர் இல்லைன்னு நீ சொல்லியிருப்ப, நிறைய ஒரி வருமா அப்படிங்கிறாங்க. சரிடி, அதெல்லாம் அவங்களாம் வரமாட்டாங்க. இப்போ நீ என்ன விஷயமா வந்த அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன செய்யனே தெரிலம்மா, அந்த முத்து மீனாவும் ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க. என் வீட்டுக்கார்ட்டையும் என்கிட்டையும் கேட்காம என் வீட்டுக்காருக்கு ஆஸ்பத்திரி பணம் கட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. மனோஜ் நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வண்டிக்காரன் வந்து தட்டிட்டானாம்மா. தட்டும் போது கண்ணில் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஆனால் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தாங்க. என்ன செய்ய அது செய்யன்னு தெரில. அவங்களா பிரித்து பணத்தை கட்டிட்டு நாங்கள் எவ்வளோ தரணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏ அவங்க நல்லது தாண்டி செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்சாங்கன்னா நீங்கள் பணம் கொடுக்க தானே செய்யணும். இப்போ நீங்கள் கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்க, எல்லோரும் பணம் போட்டு தான் சாப்பிடுறீங்க வைக்கிங்க. ஆத்திர அவசரத்துக்கு செய்யும்போது அவங்க செஞ்சுட்டு இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது? அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அவங்கள இந்த விஷயத்தில் கோவப்பட முடியாது நீ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, அவங்க வந்து அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வேண்டிய பணமும் வரணும், எங்கள் மாமாவுக்கு நான் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மனோஜ் இந்த மன உரியில் தான் வந்து எங்களை ஏமாத்தினவரை விரட்டிட்டு போயிருக்காரு. எல்லாமே இந்த முத்துமீனா தான் காரணம் அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன நடந்தாலும் அந்த முத்துமீனா தான் காரணமா? நீங்கள் காரணம் இல்லையா? உன் வீட்டுக்காரர் என்ன செஞ்சுருக்கணும்? சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கணும். இல்லை அங்கேருந்து நைஸாக போய் பிடிச்சிருக்கணும். எதுவுமே செய்யாமல் ஆக்ஷனில் விடுறாங்கன்னா இப்படி தானே ஆகும். அதுக்கு அவங்க பணம் கட்டினது கொடுக்க தானே செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதை அன்றைக்கி நாங்கள் கொடுக்க தான் போகிறோம் சாயந்தரம். இன்னொரு கதைக்கு பணம் தேவைப்படுதுமா, அந்த கடையை நாங்களே வச்சுக்கணுன்னா இன்னும் நாங்கள் 27 லட்ச ரூபா கொடுக்கணும். அதான் என்ன செய்யனே தெரில அப்படிங்கிறாங்க. அதுக்கு நீ என்னடி பண்ண போகிற? 27 லட்ச ரூபா நம்மகிட்ட எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாட்ட வாங்கி தான், உங்கள் மாமாட்ட வாங்கி தானுங்கிறாங்க. எங்கள் அப்பா போய் சரி தரேன்னு கதையை முடிச்சிட்டேன். இப்போ மாமா மாமான்னு பிடிச்சிக்கிட்டு ஆடுறாங்க. இப்போ என்ன பண்ண அப்படிங்கிறாங்க. இப்போ அவரையும் நீ வந்து போட்டு தள்ளலான்னு பார்க்குறியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ வேறு அப்படிங்கிறாங்க. ஆமாடி, ஒருத்தரை கூப்பிட்டு நடித்தேன் வச்சேன்னு நீனும் சொன்ன வித்யாவும் சொன்னாங்க. அந்த மனுஷன் எங்கேயோ கறி கடை நடத்தான், அவரை கூப்பிட்டு கொண்டு இன்னொரு நாடகம் நடத்தணும்னு நினைக்கியா அப்படிங்க. அது நடக்காதும்மா. அவர் மருமகனுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து என் கடையில் தான் பர்னிச்சர் கடையில் பொருள்லாம் வாங்கினார். அதனால் அவர்லாம் வரமாட்டார், அவர் பிஸியாக இருக்கார். எதையாவது சொல்லி நடிக்கிறவங்களாம் நடக்காது. இப்போ 27 லட்ச ரூபா பணம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. 27 லட்ச ரூபாய்க்கு நம்மகிட்ட என்னடி இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. உங்கள் குடும்பத்தில் கூட்டு சொத்து உனக்கு வரும்லம்மா, மாமா மாட்டெலாம் பணம் கேளுமா அப்படிங்கிறாங்க. ஏய் அவங்ககிட்டலாம் எப்படி கேட்க முடியும்? அவங்க அவங்க அப்பா போனதுக்கப்புறம் உனக்கு இந்த மாதிரி நிலைமை ஆனதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் குடும்ப சொத்தை தான் நான் கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்போ நம்ம குடும்ப சொத்தை விற்றுலாமா அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் விற்க முடியாதுடி, நான் கிறிஷுக்காக வச்சுருக்கேன். நீ நாளைக்கு வந்து கிறிஷை வந்து உன் பையன்னு சொல்லிக்கிடவே இல்லைன்னா அவனுக்கு ஒரு இருக்குது ஒரு இடம் வேணும்ல, அவன் படித்து நல்லா ஆயிடுவான், அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் அவனுக்குன்னு ஒரு வீடு நான் கொடுக்கணும், அதெல்லாம் தரவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் வந்து உனக்கு பிள்ளை இல்லையாம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, நீ என் பிள்ளை தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படியாவது வேணுமா, இப்போ அந்த வீடை விற்றா மட்டும்தான் நான் வந்துட்டு இது பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போ 27 லட்ச ரூபாய்க்கு அது பெறாதடி அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் வில்லுமா, எனக்கு வேறு வழி தெரியல, எனக்கு எப்படியாவது அந்த வீடை விற்று அந்த பணத்தை கொடுத்துட்டேன்னா நான் இது பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. சரிடி நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஒருத்தரும் வீடு வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. கல்யாணி முன்னாடி அவங்க கேட்கும் போதெல்லாம் நான் வந்து தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னேன், இப்போ வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்படின்னாலும் அது 27 லட்ச ரூபா போகாது. முன்னாடி ஒரு ஆள் வந்து கேட்டார், 15 லட்ச ரூபாய்க்கு தரலாம், வீடையும் முன்னாடி இருக்க இடத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டுதுன்னு சொன்னார். நானும் சரின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. பேசாமல் அதை கொடுத்துருமா, மீதி பணத்தை நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தாரேன்னு கூட சொல்லிக்கலாம், 15 லட்ச ரூபா கொடுத்துட்டோம்னா ஓகே ஆயிரும் அப்படிங்கிறாங்க. சரிடி சனி ஞாயிறில் வந்து கிறிஸ்துக்கு லீவு, நான் வந்து கிறிஸ்தை கூப்பிட்டு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. சரி உனக்கு நேரம் ஆகிட்டுனா கல்யாணம் நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. எம்மா நான் கொஞ்ச நேரம் இருந்து போகிறோமா அப்படிங்கிறாங்க. சரிடி அப்படிங்கிறாங்க. சமைச்சு கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. அப்புறம் வித்யா வந்து ரோகிணியோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏம்மா எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள், உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டுருக்கம்மா அப்படிங்கிறாங்க. கல்யாணி இங்கே தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. அதான் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணேன் எடுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிகிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி எனக்கு பிறந்த நாள்னு தெரியும், நீ எதுக்கு வரல அப்படிங்கிறாங்க. நீ சொன்னால் உன் ஆள் கூட நான் எங்கேயோ போகிறேன் வைக்கிறேன்னு சொன்னேன், சரி போயிட்டு வாங்கன்னு விட்டுட்டேன், நான் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மெரினா பீச்சு தாண்டி போனோம், போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி சரி, அதான் அம்மாவுக்கு பிரியாணி கொண்டு வந்துட்டுருக்கேன், என் வருங்கால வீட்டுக்காரோடைய சொந்தக்காரர் தான் ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க, என் பிறந்த நாளுக்கு சமைக்க சொன்னாங்க ஸ்பெஷலாக, அது ஒரு 10 பேருக்கு சாப்பாடு இருக்குது, உனக்கு உங்கள் அம்மாவுக்கு கிறிஷுக்கு அப்புறம் மீனா முத்துக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படிங்கிறாங்க. என்னடி நினச்சிட்ருக்க, முத்துக்கு மீனாக்கெலாம் கொடுக்குற அளவுக்கு ஆகிட்டியோ அப்படிங்கிறாங்க. அம்மா மீனா வந்து எனக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எனக்கு சாப்பாடு தந்துருக்காங்க, நான் மீனாவுக்கு தான் கொடுக்க போகிறேன். என்ன உனக்கு அதுக்கு முன்னாடி கொண்டு வரணுமா இல்லை மீனா கொடுத்து கொண்டு வரணுமா அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க. மீனாவுக்கு நீ முத்துக்கும் சாப்பாடு கொண்டு கொடுத்தனா அப்படி ஒரு சாப்பாடு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாருடி நான்லாம் அப்படி இருக்க முடியாது, ஃபோனை வை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சாப்பாடு எடுத்து கொண்டு கொடுத்துட்டு சாப்பிடு அப்படிங்கிறாங்க. எனக்கு சாப்பாடெலாம் வேண்டாம், அந்த முத்து மீனாவெல்லாம் நீ உறவு வச்சுக்காத, அவங்களால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை, அவங்ககிட்ட நீ பேசுகிறவங்க எனக்கு எப்படி ஃப்ரெண்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி அவங்க கல்லும் கபடம் இல்லாதவங்க, அவங்களால முடிஞ்ச உதவியை பிறிதொருவருக்கு செய்வாங்க. என்ன எனக்கும் அப்படி செஞ்சுருக்காங்க அந்த மீனா அப்படிங்கிறாங்க. என்னத்தை அப்படி செஞ்சுட்டா, பூ கட்ட சொல்லி தந்தா, நீ வந்து லவ் பண்ணதுக்கு உனக்கு ஐடியா கொடுத்த, வேறு என்ன சொன்னா அப்படிங்கிறாங்க. இதை விட எனக்கு என்னடி பெரிய விஷயம் வேணும், வருங்கால வாழ்க்கை தானடி பெரிய விஷயம். எனக்கு கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன், அந்த முருகனை பார்த்தோன்னே தான் எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. அப்போ மீனாட்ட கேட்டேன், மீனா வந்து என் வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் சொல்லிச்சு.
அது போக அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்து இவங்கள மாதிரி நானும் சிறந்த ஜோடியாக வாழணும்னு தோணுச்சு அப்படிங்கிறாங்க. வித்யா சொல்கிறது சரிதானே, அந்த முத்து தம்பியும் மீனாவும் ரொம்ப நல்ல ஜோடி தான், அவங்க எல்லாருக்குமே எடுத்துக்காட்டு தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அவங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பெருமையாக பேசிகிட்டு இருங்க, எனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக கிளம்பி போயிடுறாங்க கடைக்கு. என்ன மனோஜ் கிளம்புமா, நேரம் ஆகிட்டல அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி, வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம் ரெடி பண்ணிட்டியா அப்படிங்கிறாங்க. மனோஜ் கூடிய சீக்கிரம் வந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்றைக்கி நம்ம முத்துக்கு மீனா கொடுக்க வேண்டியது நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. முத்து மீனா வரல. அப்புறம் விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா அந்த முத்துக்கு மீனா கொடுக்க வேண்டிய பணத்தை ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு. ரெடி பண்ணிட்டான்டி, இன்றைக்கி இருக்குது நான் வச்சுக்கிறேன், அந்த முத்து மீனா அந்த வீட்டில் யார் அப்படின்னு நம்ம காட்டணும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்த பிறகு விஜயா எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. ஏங்க எல்லோரும் வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் விஜயா அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜும் ரோஹிணியும் வந்து முத்து மீனா பணம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதான் அவங்க கொடுத்துக்க வேண்டியதானே அப்படிங்க. இல்லைங்க எல்லோரும் முன்னாடியும் கொடுக்கணும், அந்த முத்து மீனாவும் பணத்தை வாங்கிட்டு வேங்கலாமாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறாங்க விஜயா. இந்த மாதிரி மட்டமான புத்தி இந்த முத்துக்கும் மீனாவுக்கும் கிடையாது, சரிதானே, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் வைக்காத, என்றைக்கும் அவங்க வந்து வைரம்தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் அவங்கள தானே பெருசாக பேசுவீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி வராங்க. மீனா முத்து, நீங்கள் கொடுத்த பிச்சை காசு இதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. என்னடி சொன்ன அப்படிங்கிறாங்க. ஏ என்ன வாய் நீளுது அப்படிங்கிறாங்க விஜயா. மீனாவை பார்த்தா, அத்தை நீங்கள் சும்மா இருங்க, என்னடி சொன்ன, பிச்சை காசா? ஆமாடி, நான் பிச்சை எடுத்துனாலும் உன் புருஷனை காப்பாற்றுறது கொடுத்த முன்னாடி ஏன் அந்த நேரத்தில் பணம் செலவாகும்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. ஏன் செலவாகும் தான், அது எங்கிட்ட கேட்டலாம் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாடி உன்கிட்ட கேட்டு கொடுப்பாங்க அப்படின்னுட்டு இருக்கும்போது மறுபடியும் ரோகிணி வந்து, பிச்சை காசு கொடுத்த மாதிரி தானே நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணீங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி பணத்தை தூக்கி வீசுதாங்க. வீசுறதை பார்த்து முத்துக்கு சரியான கோவம் வருது. இங்கே மீனாவுக்கு அதுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியல. அந்த ஆளை ரோகிணியை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. வெளுக்கும் போது ஆண்டி பிடிங்க, மனோஜ் பிடிங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.